வணக்கம், நான் Sudharson Mahesh. லோக்சபா தேர்தல் டேட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பிரச்சாரம் அப்படின்றது சூடுபிடித்து போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ரீசெண்டான ஒரு கருத்து கணிப்பு முடிவை தான் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். கேரளாவிலேருந்து வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவு. கேரளாவினுடைய லீடிங்கான ஒரு நியூஸ் பேப்பர் மாத்ருபூமி, கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய பத்திரிகை. ஸோ இந்த பத்திரிகையினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வந்துட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளில் இது ஒரு சிறப்பான பத்திரிகை அப்படின்னு சொல்லலாம். சுதந்திர போராட்ட காலத்தில் இந்த சுதந்திர போராட்ட விஷயங்களை மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக சுதந்திர போராட்ட தியாகிகள் அவங்க எல்லாருமே வந்துட்டு ஃபண்ட் ரைஸ் பண்ணி ஷேர் எல்லாமே போட்டு அப்படி ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை தான் வந்துட்டு மாத்ருபூமி அப்படின்ற ஒரு பத்திரிகை. ஸோ இன்றைக்கி அது ஒரு ப்ரைவேட் ஒரு பர்சன் கிட்ட இருக்குது. ஸோ ஒரு காலகட்டத்தில் அந்த பத்திரிகை நடத்த முடியாமல் போக அந்த பத்திரிகை வாங்குறதுக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா வரைக்கும் முயற்சிகள் பண்ணாங்க. இன்றைக்கி அது கேரளாவை சேர்ந்த ஒரு ஜெயின் குடும்பத்தினரால் ரன் பண்ணக்கூடிய ஒரு பத்திரிகை. அதிகமாக விற்பனையாகக்கூடிய பத்திரிகைகளில் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. ஸோ அந்த பத்திரிகை அதே பெயரில் ஒரு நியூஸ் சேனலும் கூட ரன் பண்ணுறாங்க, மாத்ருபூமி நியூஸ் அப்படின்ற பெயரில். ஸோ மாத்ருபூமி நியூஸ்க்காக பி மார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து கணிப்பை நடத்தக்கூடிய நிறுவனம் இவர்களுக்காக கருத்து கணிப்பை இந்தியா முழுவதும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனுடைய முடிவுகளை வந்துட்டு சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதில் தமிழகத்தினுடைய நிலைமை என்ன மாதிரி இருக்கும், ரிசல்ட் என்ன மாதிரி வரும் அப்படின்றத கூட வந்துட்டு அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவில் சொல்லியிருந்தாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். இவங்களுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதியில் இண்டி அலையன்ஸ் முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வரைக்கும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்கள் இரண்டு தொகுதிகளை கைப்பற்றுவார்கள். என்டிஏ பூஜ்ஜியத்திலேருந்து இரண்டு தொகுதிகள்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்திய அலையன்ஸ் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு இடங்கள் வரைக்கும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுகவுக்கு இரண்டு இடங்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏவுக்கு பூஜ்ஜியத்துலேருந்து இரண்டு, என்டிஏ இன்கேஸ் என்டிஏ இரண்டு இடங்கள் பிடித்தது அப்படின்னா இந்திய அலையன்ஸ் முப்பத்தி ஐந்து இடங்கள் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேக்சிமம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அலையன்ஸ் முப்பத்தி ஏழு இடங்களையும் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து இடங்களையும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுகவுக்கு இரண்டு இடங்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏ குறைந்தபட்சம்னா வாய்ப்பே இல்லை, அதிகபட்சம்னா இரண்டு இடங்கள் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை தாண்டி அவங்க வாக்கு சதவிகிதம் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக கொடுக்கல. இந்த ஒரு சீட் யாருக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற அளவை மட்டும்தான் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மாத்ருபூமி பி மார்க் இவங்களுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்திய அலையன்ஸுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.